சமூக ஊடகங்கள் எடுத்துட்டிங்கன்னா வெஸ்ட் ஆஃப்ரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்காவை பற்றி பரபரப்பாக நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பிடும்படியாக burkina faso அப்படிங்கிற ஒரு நாட்டை பற்றி. இந்த burkina faso மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்குது. இந்த நாட்டினுடைய மக்கள் தொகையில் 63.8% இஸ்லாமியர்கள், 25% கிறித்துவர்கள். ஒரு காலத்தில் நம்மெல்லாம் படிச்சிருப்போம் இந்த ஜியாகிரபியில் அப்பர் வோல்டா அப்படின்னு பேர். இந்த அப்பர் வோல்டா அப்படிங்கிற பெயரை தாமஸ் சங்காரா அப்படிங்கிற ஒரு அதிபர் பெயரை மாட்டினார். 1987 அவரை கொலை செஞ்சுட்டு வேற ஒருவர் அதிபராகின்றார். இந்த 87லேருந்து தொடர்ச்சியாக அங்கே வந்து உள்நாட்டு குழப்பம். மீண்டும் 2022 ஜனவரி மாதம் ஒரு மிலிட்ரி கூ அப்படின்னு சொல்லுவாங்க. மிலிட்ரி கூ அப்படின்னு என்ன? இராணுவ புரட்சி ஏற்பட்டு அரசை இராணுவமே கைப்பற்றுவது. COUP அதனுடைய உச்சரிப்பு வந்து கூ, கூப் அப்படி கிடையாது. இந்த மிலிட்ரி கூல ஒரு லெப்டினன்ட் கர்னல் வர்றாரு 2022 ஜனவரியில். மீண்டும் ஒரு 7 மாதத்துல இன்னொரு மிலிட்ரி கூ வருது, இராணுவ புரட்சி. அந்த இராணுவ புரட்சியில ஒரு இராணுவத்தில் பணியாற்றிய கேப்டன், அவரை பற்றி தான் அந்த சோசியல் மீடியாவில் இப்போ வந்துட்டே இருக்கு நியூஸ். ibrahim Traore அப்படிங்கிற அந்த இளைஞன் கேப்டன், அவர் தான் ஆட்சியை கைப்பற்றி ஒரு புதிய அதிபராக, பிரசிடென்ட் ஆஃப் பர்கினோ ஃபாசோவாக வருகின்றார். இந்த இப்ராஹிம் டாரோயே ஏன் இவ்வளவு தூரம் பிரசித்தி பெற்றார்னா, அவருக்கு வயது 34. இந்த 34 வயதில் நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக ஆப்பிரிக்காவில் வர்றது ஒரு அதிசயம். செப்டம்பர் 2022 குடியரசுத் தலைவராகிறார். இதுவரையிலும் 16 முறை இராணுவ புரட்சி ஏற்பட்டு இந்த இராணுவ ஆட்சியை கைப்பற்ற முயற்சி செய்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, 22 முறை இவரை கொலை செய்வதற்கான முயற்சி, இதிலிருந்து தப்பிச்சிட்டார். ஏன்னா அங்கே வந்து உள்நாட்டில் பயங்கர கலவரம். எப்படி இந்த இப்ராஹிம் டரோயே வந்தார் அப்படின்னா, இவர் வருவதற்கான காரணம் அந்த நாட்டில் இருந்த உள்நாட்டு குழப்பம். அங்கே அல் கொய்தா, ஐசிஸ் அப்படிங்கிற அந்த ஜிஹாதிஸ்ட் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஆப்பிரிக்காவில். அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாட்டினுடைய தெற்கு பகுதியை கைப்பற்றி உள்நாட்டில் ஒரு பயங்கரமான ஒரு சிவில் வார் மாதிரி போச்சு. அந்த உள்நாட்டு குழப்பம், உள்நாட்டு சண்டை. அந்த நாட்டினுடைய மக்கள் தொகையே 2.28 கோடி தான். அதில் 10 லட்சம் பேர் இந்த பிரச்சனையினால் உள்நாட்டிலேயே வந்து இடம்பெயரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலையான ஒரு அரசாங்கம் இல்லாத சூழ்நிலை இருந்ததால் மக்கள் எல்லாமே வந்து ஒரு புதிய தலைவரை எதிர்பார்த்தார்கள். அந்த சமயத்துல தான் நான் வந்து இந்த புரட்சியெல்லாம் ஒடுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வியூகத்தை இந்த இப்ராஹிம் டரோயே எடுக்கிறார். அது என்ன வியூகம் அப்படின்னா, இந்த அப்பர் வோல்டா, இரண்டாவது வந்து burkina faso அப்படிங்கிற இந்த நாடு பிரெஞ்சு காலனி. எப்படி நம்முடைய நாடு வந்து பிரிட்டிஷ் காலனியில் இருந்துச்சோ அதுபோன்று பெரும்பாலான ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே பிரான்சினுடைய ஆதிக்கத்தில் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இது 1960 பிரான்ஸ் விடுதலை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் செப்டம்பர் 2022 வரை பிரான்சினுடைய இராணுவம் அந்த நாட்டில் இருந்துட்டு தான் இருந்துச்சு, இந்த பர்கினோ ஃபாசோவில். அப்படி இருந்த சூழ்நிலையில் அந்த மேற்கத்திய நாடுகளினுடைய தாக்கம் இருந்ததாக இந்த மாதிரி மிலிட்ரி லீடர்ஸ், அங்கே ஒப்பீனியன் மேக்கர்ஸ் இவங்கெல்லாம் உணர்ந்தார்கள். இதன் காரணமாக இந்த இப்ராஹிம் டரோயே ஒரு புதிய வியூகத்தை கையாண்டார். என்னன்னா anti French, anti western stand, இந்த மேற்கத்திய ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. அதே சமயத்தில் ரஷ்யாவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு. ரஷ்யாவோட ரிலேஷன்ஷிப் வச்சுட்டாரு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த வாக்னர் குரூப் அப்படின்னு ஒன்று இருந்தது. உக்ரைனில் போய் ஃபைட் பண்ணாங்க. திரும்ப மாஸ்கோவுக்கு மார்ச் பண்ணி போகிறப்ப பிரிகோசின் அப்படின்னு சொல்லி அந்த வாக்னருடைய சீஃப் ஒரு புரட்சி ஏற்படுத்த முயற்சி செஞ்சார். அப்புறம் புட்டினுடைய தலையீட்டால் பிரிகோசின் அமைதியாயிட்டார். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பின்னாடி அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல இறந்து போனார், அது தெரியும் உங்களுக்கு. இப்போ அந்த வாக்னர் இயக்கமே கலைக்கப்பட்டு விட்டது. அந்த வாக்னர் இயக்கத்தினுடைய உதவி, ரஷ்யாவினுடைய மிலிட்ரி ஹெல்ப், இதன் மூலமாக ஐசிஸ், அல்கொய்தா இவற்றை முற்றிலுமாக ஒழித்த பெருமை இந்த இப்ராஹிம் அவரைத்தான் சார். இதனால் அந்த மக்கள் விரும்புகின்றார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் முதல் முதலாக பயணம் செய்த நாடு மாலி. இந்த நாட்டினுடைய அண்டை நாடுகள் என்னென்னா Ghana, Ivory Coast, Mali, Niger, இது போன்ற நாடுகள் தான் இதனுடைய நெய்பரிங் கண்ட்ரிஸ். முதல்ல மாலிக்கு போகிறார். இவர் எப்போ போனாலும் இப்ராஹிம் வந்து யூனிஃபார்ம்லாம் போவார். அந்த யூனிஃபார்ம்லாம் போகிறது மட்டும் இல்லை, ஒரு பிஸ்டல் வந்து எப்போவுமே இருக்கும். நார்மலாக ஒரு நாட்டுக்கு போகிறதுனா அந்த நாட்டு அதிபர் எந்த ஆயுதங்களும் வச்சிருக்க மாட்டார். செக்யூரிட்டி கார்ட்ஸ் தான் ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இப்ராஹிம் டரோயை பொறுத்தளவில் எப்பொழுதுமே ஒரு பிஸ்டலை வச்சுட்டு இருப்பார். ஏன்னா இவருக்கு வந்து உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏற்கனவே சொன்ன மாதிரி 22 முறை 2 வருஷத்துல கொலை முயற்சி நடந்திருக்கு. அதனால வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு இவருடைய இருப்பிடத்தை மாத்திட்டே இருப்பார். குறிப்பிடும்படியாக இரவு நேரம் தங்குவதை ஒரே இடத்தில் தவிர்த்து விடுவார். இவருடைய செக்யூரிட்டிக்காக அந்த நாட்டில் இருக்கிற கோல்டு மைனை வந்து பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி இந்த சென்ட்காம், அதாவது அமெரிக்காவினுடைய அந்த பகுதியில் உள்ள தளபதி சொன்னார். அதற்கு வந்து புட்டின் என்ன சொன்னார்னா, இந்த அதிபர் அந்த கோல்டு மைனை வச்சு செக்யூரிட்டி அவரை வந்து எடுத்துக்கல, நாங்கள் செக்யூரிட்டி தர்றோம் அப்படின்னு சொல்லி புட்டின் பதில் சொன்னார். கடந்த மே 10ஆம் தேதி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஒரு விக்டரி பரேட் நடந்துச்சு. இரண்டாம் உலகப் போரில் நாசிக்கு எதிராக ரஷ்ய படைகள் வென்றது அப்படிங்கிற ஒரு நாளை குறிக்கிறது தான் அந்த விக்டரி டே. அதுக்கு சைனாவிலிருந்து வந்திருந்தாங்க, வெனிசுலாவிலிருந்து வந்திருந்தார் மரோடா. இது போன்ற தலைவர்கள் மத்தியில் இந்த burkina faso நாட்டை சேர்ந்த இப்ராஹிம் டரோயே அவரும் போகிறாரு. மிலிட்ரி யூனிஃபார்மில் போகிறாரு. நைட்டோட நைட்டாக விமானத்திலிருந்து கிளம்புறாங்க. எங்கிருந்துன்னா இந்த burkina faso கேபிட்டல் வாகடோகு. இந்த வாகடோகுலிருந்து இரவு ஒரு ரஷ்யன் விமானம் வருது. இந்த புட்டின் பயணம் செய்கிற விமானம் மாதிரி ஒரு பலத்த பாதுகாப்புடன் கூடிய ஒரு விமானம். அந்த விமானத்தில் போகிறாரு. ஏன்னா வந்து ஒரு செக்யூரிட்டி ரிஸ்க். அங்கே மாஸ்கோவில் போய் அட்டன் பண்ணுறாரு. அங்கே போன உடனே அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு. புட்டினே நேரடியாக பார்த்து தோளில் கையை போட்டு அவரை பாராட்டுறாரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்டல் வச்சிருக்காரு. அப்புறம் இந்த உயிர் நீத்த வீரர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற இடத்துல எல்லோருமே வந்து அந்த ரீத்துன்னு சொல்லக்கூடிய அந்த மாலையை வந்து வச்சுட்டு அஞ்சலி செலுத்துறாங்க. அப்படி செலுத்துறப்ப எல்லாருமே போ டவுன் பண்ணுவாங்க. போ டவுன்னா அப்படி குனிந்து மரியாதை செய்தல். ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணாருன்னா அப்படி ஒரு சல்யூட் பண்ணுறார். அது வந்து ஒரு சோல்ஜர் டு சோல்ஜர் ரெஸ்பெக்ட். இதனால மற்ற உலகத் தலைவனுடைய கவனம் ஈர்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, இந்த வெனிசுலாவினுடைய அதிபர் மடோரா அவரையும் வந்து சந்திச்சு பேசுறாரு. இவருக்கு வந்து ஆதரவு தரக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு சொன்னால் மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்காவிற்கு எதிரான நாடுகள், Iran, North Korea, Venezuela, Russia, இது போன்ற நாடுகள் தான். இந்த இப்ராஹிம் வந்து ஒரு விசனரி. இவர் வந்து ஒரு கேப்டன், ஒரு யங் கேப்டனாக இருந்து ஒரு பிரசிடென்ட் ஆஃப் ஏ நேஷன், பர்கினோ ஃபாசோனுடைய குடியரசுத் தலைவராக வந்தாலும் இவர் ஒரு விஷனரி. இளைஞர்கள்லாம் இவர் வந்து ஒரு ரோல் மாடலாக அங்கே நினைக்கிறாங்க. பயங்கர வரவேற்பு. ஏன்னா உடனே வேலைவாய்ப்பெல்லாம் கொடுப்பதற்காக பல்வேறு செயல் திட்டங்களை உருவாக்குகிறார். குறிப்பிடும்படியாக ரஷ்யாவுடைய ஒத்துழைப்பில் வந்து நிறைய textile mills, airport, solar plants இது போன்ற பல்வேறு தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தருகின்றார். இதனால இப்பொழுது அந்த ஐசிஸ், அல் கைதா, இந்த ஜிஹாதிஸ் இவர்களுடைய அந்த வன்முறையும் ஒடுக்கப்பட்டு விட்டது. இதனால் இது ஒரு அமைதியான நாடாக திரும்பிக் கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமாக இவர் எடுத்த ஒரு முடிவு என்னன்னா ஆன்டி வெஸ்டர்ன் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேற்கத்திய நாடுகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு சில செக்ஷன் ஆஃப் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி அரசியல்வாதிகள் எல்லாருமே பிரான்ஸ் மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய ஆதரவை பெற்றிருக்கின்றார்கள். அதனால ஒரு பக்கம் வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ், இன்னொரு பக்கம் ரஷ்யன் இன்ஃப்ளூயன்ஸ், இப்படி ஒரு சூழ்நிலை அங்கு நிலவுகிறது. எதற்காக திடீர்னு வந்து இப்ராஹிம் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்தாருன்னா, இவர் பார்க்குறாரு முயாமர் கடாஃபி மற்றும் பல்வேறு அரபு நாட்டு தலைவர்கள் எல்லாமே எப்பொழுதெல்லாம் மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக சென்றார்களோ அவ்வப்பொழுதெல்லாம் அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது, அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அது போன்ற நிலைமை நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இவர் வந்து ஒரு இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு. இதில் burkina faso அப்படிங்கிற ஒரு நாடு, இந்த நாடு வந்து ஒரு கோல்டு மைன் மற்றும் இயற்கை வளங்களை கொண்ட நாடு. பொதுவாக எல்லா ஆப்பிரிக்கா நாடுகளையும் பார்த்தீங்கன்னா அங்கே கோல்டு மைன், காப்பர் மைன், இந்த மாதிரி நிறைய மைன்ஸ் இருக்கும். அங்கிருந்து தான் அந்த தாதுக்களை எல்லாம் கொண்டு வந்து தங்கம், காப்பர் இது போன்ற மினரல்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. இது போன்ற உலோகங்களை எல்லாம் அவர்கள் எடுக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இயற்கை வளங்களை கொண்ட இது போன்ற நாட்டில் இந்த ரோல் மாடல், இளைஞர்களுக்கு ரோல் மாடலாக இப்ராஹிம் டரோயே இருக்கின்றார். அவரை பற்றி நிறைய நியூஸ் இப்போ அது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிரியேட்டட் ஸ்பீச் நிறைய வரும். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு எதிராக இவர் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ இருக்குது. இது எல்லாமே ரஷ்யன் இன்டியூஸ்ட் டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க கேம்பெயின். ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய அந்த பிம்பத்தை உடைப்பதற்காக இது போன்ற டிஸ்இன்ஃபர்மேஷன் ப்ராபகண்டா சோசியல் மீடியா மூலமாக, ஃபேஸ்புக் இது போன்ற ஊடகங்கள் மூலமாக மற்ற நாடுகளை கேவலப்படுத்துவது என்பது ஒவ்வொரு நாட்டினுடைய கொள்கையாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து சீக்ரெட் அஜெண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளியே தெரியாது. அதுக்காக வெளியே பட்ஜெட்ல இதற்காக இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் ஓப்பனாக எந்த டாக்குமெண்ட்டில் பட்ஜெட்ரி ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருக்காது. ஒவ்வொரு நாடும் இதற்காக நிதி ஒதுக்கி இன்னொரு நாட்டை பற்றி, அதாவது தனக்கு வேண்டாத நாட்டை பற்றி, ஒரு சில நாடுகள் வேண்டிய நாட்டை பற்றியும் அவதூறாக செய்திகளை பரப்பதற்கு பல்வேறு வியூகங்களையும் உத்திகளையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்ம ஊரில் எடுத்துட்டாலும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அதே மாதிரி ஒரு வீட்டில் எடுத்துட்டாலும் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரனை இவன் ஏதாவது சொல்ல இவனை பற்றி அவன் ஒரு நியூஸ் ஏற்படுத்த, அதுபோன்று தான் இந்த நாடுகளும் இருக்கின்றன. இந்த நோவா ஹரோரி சொன்ன மாதிரி man is the extension of animals அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னும் அந்த விலங்குகளுடைய தன்மை முழுவதுமாக மனிதனுக்கு போகவில்லை என்றே நினைக்க தோணுகிறது. சொல்லப்போனால் விலங்குகள் வந்து much better than human beings அப்படின்னு தான் நினைக்க தோணுது.